வணக்கம் நண்பர்களே, உங்களை ஒரு முக்கியமான நேரலையில் சந்திக்கிறேன். வழமையான நேரலை போல விவரங்களை அதுபோல விரிவான விடயங்களை பேசாமல் சுருக்கமாக விரிவாக இன்றைய நாள் செய்திகளை சுருக்கமாக விளக்கமாக இன்றைய நாளின் இலங்கையின் வெற்றி செய்திகளை சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். காரணம், இந்த லைவை, உடனடி லைவை உங்களில் பல பேர் எதிர்பார்த்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். வழமையாக நாங்கள் ஆறுதலாக அமர்ந்து அத்தனை செய்திகளையும் கொண்டு வருகின்ற நேரலையாக அல்லாமல் இப்போது ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் இலங்கை அணி வெற்றி பெற்ற செய்தியை முப்பது நிமிடங்கள் இருக்கலாம், முப்பது நிமிடங்களுக்குள்ளே அந்த வெற்றி பெற்ற செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்கிறது. இந்த வெல்லக்கூடிய போட்டி கடைசி நேரத்தில் தான் இலங்கையின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. அதுவும் டில்ஷான் மதுசங்கவின் கடைசி ஓவர் மூலமாக தான் இது உறுதி செய்யப்பட்டது. அதுவரை சிக்கந்தர் ராசாவின் மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் இலங்கை அணியை தடுமாற வைத்திருந்தது என்பது உண்மை. இரண்டு இணைப்பாட்டங்கள் இலங்கை அணியை தடுமாற வைத்திருந்தன. முன்னதாக ஆரம்ப விக்கெட்டுகள் இரண்டு இழக்கப்பட்ட பிறகு அணித்தலைவர் மிகச்சிறப்பான முறையில் நின்று துடுப்படுத்தாடி ஜிம்பாப்வே அணிக்கான வெற்றிக்கான வாய்ப்பு ஒன்று கொண்டு வந்திருந்தார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரோடு. அதுக்கு பிறகு முனியோங்காவும் சிக்கந்தர் ராசாவும் இலங்கைக்கு பெரும் தொல்லை கொடுத்திருந்தார்கள். இருநூற்று தொன்னூற்றி எட்டு என்பது இந்த மைதானத்தில் பெறக்கூடிய கொஞ்சம் சிரமமான இலக்காகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் அடித்த விதம், நெருங்கி வந்த விதத்தை பொறுத்தவரையில் இலங்கை ரசிகர்கள் உண்மையில் பயந்து போயிருந்தோம். வெள்ளிக்கிழமை என்றால் அரசியல் பக்கம்தான் சம்பவங்கள் செய்யப்படும் நாள் என்று சொல்லி பார்த்தால் கிரிக்கெட்டிலும் அப்படியான்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் பயந்து போயிருந்தோம் என்பது உண்மை இல்லையா? எனவே இந்த வெற்றி கடைசி நேரத்தில் அப்பாடா ஒரு மாதிரியாக வென்று விட்டோம் என்ற ஆறுதலை தான் எங்களுக்கு கொடுத்தது. இந்த வெற்றி உங்களுக்கு திருப்தி அளித்திருக்கிறதா என்று என்னை பார்த்து யாராவது கேட்டால், வழமையாக நான் சொல்வது போல இப்படியான கஷ்டமான போட்டிகள் எங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து பெறுகின்ற வெற்றிகள் எங்களுக்கு பெரிய அளவில் திருப்தி தருவதில்லை. நாங்கள் இலகுவாக வெல்ல வேண்டும், பிரம்மாண்டமாக வெல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்போம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் எனக்கு அப்பா வென்னால் போதும் என்ற நிலை ஒன்று இருந்தது. உண்மையில் சிக்காந்தர் ராசா போன்ற வீரர்கள் எல்லோரும் தரமான வீரர்கள், உலகத்தரம் வாய்ந்த வீரர்கள், அதில் மாற்று கருத்தில்லை. ஜிம்பாப்வே அணியின் தலைவர் கூட மிகச் சிறப்பான முறையில் ஆடக்கூடிய அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர். அதுவும் பிரெண்டன் டெய்லர் இன்றைய நாளில் அணிக்குள்ளே வந்திருந்தார். ஆனால் அவர் பெரிய அளவில் எதுவும் சோபிக்கவில்லை, ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார் இன்று. ஆனால் இந்த ஜிம்பாப்வே அணியை பொறுத்தவரையில் ஆடுகளத்தின் தன்மை உணர்ந்து மிகச் சிறப்பாக பந்து வீசி இலங்கை அணியை தடுமாற வைத்தது. முதல் நாற்பது ஓவர்கள் வரை கிட்டத்தட்ட போட்டி இரண்டு அணிகளுக்கும் சாதகமாக தான் இருந்தது இலங்கை அணி துடுப்படுத்த அடிப்படையில். அதுக்கு பிறகுதான் ஜனித் லியனகே மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோரது இணைப்பாட்ட போட்டியை ஜிம்பாப்வேயிடமிருந்து தூரப்படுத்தி, குறிப்பாக கடைசி பத்து ஓவர்களில் பெறப்பட்ட அந்த நூற்று பதிமூன்று ஓட்டங்களும் அந்த நூற்று முப்பது ஓட்ட இணைப்பாட்டம் தான் இலங்கைக்கு ஓரளவு திடத்தை கொடுத்தது. பிறகு பந்து வீச்சிலே இலங்கையின் பந்து வீச்சாளர்கள் எதிர்பார்த்ததை போல சிறப்பான முறையில் செய்யவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அசித பெர்னாண்டோ, துஷ்மந்த சமீர இரண்டு பேர் தான் முதலில் மிகச் சிறப்பாக பந்து வீசியிருந்தார்கள். ஆரம்பத்திலே அதிகமான ஓட்டங்களை கொடுத்த பிறகு மிகச் சிறப்பான கம்பேக் ஒன்றை கொடுத்திருந்தார் டில்ஷான் மதுசங்க. உலக கிண்ணத்தில் கைப்பற்றிய இருபத்தி மூன்று விக்கெட்டுகளின் ஃபார்ம் இப்பொழுது அவரை தொடர்ந்து மிகச் சிறப்பான முறையில் பந்து வீச வைத்திருக்கிறது என்பது உண்மை.
மதுசங்கவுக்கு ஏன் இடம் வழங்கப்பட வேண்டும் என்று உங்களில் இத்தனை பேர் தொடர்ச்சியாக சொல்லி வந்தீர்களோ அது இன்றைய நாளில் செய்து காட்டியிருக்கின்றார். உண்மையில் வாழ்த்துக்கள் சொல்லப்படக்கூடிய விடயம். ஆனால் நான் உண்மையில் சிக்கந்தர் ராசாவுக்காக அனுதாபப்படுகிறேன். அவர் இன்று ஆடிய விதத்துக்கு உண்மையில் அவரது அணி வென்றிருக்க வேண்டும். சிக்கந்தர் ராசா ஒரு அற்புதமான சதம் பெற்று ஜிம்பாப்வே வென்றிருந்தால் உண்மையாக ஒரு கிரிக்கெட் ரசிகனாக நான் உண்மையில் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். என்ன, இலங்கை அணியை பல பேர் கேலி செய்திருப்பார்கள், இலங்கை அணியின் ரசிகர்கள் மனமுடைந்து போயிருப்பார்கள் என்று பல பேருக்கு தொண்டை தண்ணி வற்றி இருக்கும், சாப்பாடு இந்த நாளில் பிடித்திருக்காது, தூக்கம் வந்திருக்காது. ஆனால் உண்மையில் ஒரு தரமான அணி தோற்கக்கூடாது பொதுவாக இல்லையா? ஆனால் இன்று இலங்கை அணி விளையாடி வென்றிருக்கிறது. ஜனித் லியனகே, கமிந்து மெண்டிஸ், தில்ஷான் மதுசங்க, அசித பெர்னாண்டோ இவர்களது முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று தான் நான் இதை சொல்வேன். அதுபோல மறக்காமல் பத்தும் நிசங்க இலங்கைக்கு ஆரம்ப துடுப்பாட்டத்தில் அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் உண்மையில் பத்தும் நிசங்க. ஸ்கோர் விவரங்களை சுருக்கமாக பார்த்துவிட்டு இன்றைய நாளின் முக்கியமான விடயங்களை பார்க்கலாம். நண்பர்கள் நிறைய பேர் நிஷான் கோ ஹோம் என்று முகமது முகமது ரீசா சொல்கிறார், நிஷான் மதுஷ்கவி சொல்கிறார். நிஷான் கோ ஹோம் என்று சொல்வதை விட செலக்டர்ஸ் அவரை தெரிவு செய்தவர்களுக்கு கோ ஹோம் சொல்லுங்கள். சரி, கமிந்து அண்ட் லியனகேயை பற்றி மிஸ்டர் லங்கன் பாராட்டி இருக்கிறார். நிறைய பேர் ஹாய் சொல்கிறார். First and last overs ours two for forty eight for Zimbabwe என்று சொல்கிறார் ஆகாஷ் அகமது. ஆமாம், ஆரம்ப ஓவர் மிகச்சிறப்பு. அசித பெர்னாண்டோ ஓட்டும் எதுவும் பெறாமல் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்துக் கொடுத்தார். இறுதி ஓவர் டில்ஷான் மதுசங்க கலக்கல். உண்மையில் கடைசி ஆறு பந்துகளில் பத்து ஓட்டங்கள் பெற வேண்டியிருந்தது. அந்த ஆறு பந்துகளில் பெற வேண்டிய பத்து ஓட்டங்களை ஹேட்ரிக்கோடு மிகச் சிறப்பான முறையில் முறியடித்துக் கொடுத்திருந்தார் டில்ஷான் மதுசங்க. நான் ஹேட்ரிக்கை பற்றி ஆரம்பத்தில் சொல்லவில்லை. அந்த ஹேட்ரிக் தான் இன்று இந்த போட்டியின் மிக முக்கியமான ஹைலைட்டாக அமைந்தது என்பது மாற்று கருத்தில்லை. சிகாந்தர் ராசா, அதுக்கு பிறகு பிராட் இவான்ஸ், அதுக்கு பிறகு துடுப்படுத்தாட வந்த இங்கராவா வந்து மூன்று பேரது விக்கெட்டுகளை எடுத்து உண்மையில் கலக்கி இருந்தார். வாய்ப்பே இல்லை. நாங்கள் தான் ARV Loshan ஸ்போர்ட்ஸிலே பதிவு செய்திருக்கிறோம். Form is temporary, class is permanent என்று சொல்லி டில்ஷான் மதுசங்க அந்த கிளாஸுக்குரிய வீரர். தன்னுடைய வேகத்தை மிகச் சிறப்பான முறையில் பயன்படுத்தி இருந்தார். ஆரம்ப ஓவர்கள் அவரும் தீக்ஷணமும் படுமோசம். உண்மையில் அந்த அவருடைய லைன் எல்லாம் பிழைவிடப்பட்டது. இதனால் தான் நான் யோசித்தேன், தேர்வாளர்கள் இதனால் தான் அவரை முழுமையாக நம்புகின்றார்கள் இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளுக்கு அவரை எடுக்கின்றார்கள் இல்லை என்று பார்த்தால் ஒரு நாள் போட்டிகளில் தன்னுடைய மிகச்சிறப்பான கம்பேக்கை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாள் போட்டிகள் இருக்கின்ற ஸ்பெஷல் அதுதான். ஆரம்பத்திலே தவறவிட்டாலும் அதுக்கு பிறகு சமாளித்து மறுபடி தன்னுடைய அடுத்த ஓவர்களுக்கு வரும்போது ஒரு கம்பேக் ஒன்றை கொடுக்கலாம். எனவே அடுத்த ஸ்பெல் என்று வரும்போது தங்களை ஆரம்பத்திலே விட்ட பிழைகளை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதை வழங்கும். அதுதான் இங்கே இருந்த ஸ்பெஷல். இந்த மதுஷாதை சிறப்பாக செய்திருந்தார். இந்த ஐம்பது ஓவர்களை கொண்ட போட்டி நிறைய பேருக்கு பிடிப்பதில்லை. இப்பொழுதெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளை பார்த்து இல்லையா? உங்களில் பல பேரும் அவ்வாறு தானே. உங்களில் எத்தனை பேருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளை விட இந்த ஐம்பது ஓவர்கள் கொண்ட ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் பிடிக்கும்? இங்கே கீழே நீங்கள் காமெண்ட்ஸ் மூலமாக சொல்லலாம். எனக்கு டெஸ்ட் போட்டிகள் தான் முதலில் பிடித்தவை. அதுக்கு பிறகு எனக்கு உண்மையில் பிடித்தது ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். காரணம், இதுவும் ஒரு டெஸ்ட் போட்டிகள் போல எங்களுக்கு ஒரு சவால். ஆரம்ப பவர் பிளே ஓவர்கள் பத்து ஓவர்கள், அதுக்கு பிறகு பதினோராம் ஓவரிலிருந்து நாற்பதாம் ஓவர் வரை நின்று தட்டியாடி ஓட்டங்களை திறமாக்கி கொண்டு செல்வது, அதுக்கு பிறகு மீண்டும் நாற்பத்தி ஓராவது ஓவரிலிருந்து விளாசி தள்ளுவது, இல்லாவிட்டால் நாற்பதாவது ஓவரிலிருந்து விளாசி தள்ளுவது, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு சேலஞ்சான விடயம். ஒவ்வொரு கட்டம் கட்டமாக அனுபவித்து ஆட வேண்டியது. அதுக்கிடையில் வருகின்ற பந்து வீச்சு சவால், துடுப்பாட்ட சவால் இரண்டையும் சமாளிப்பது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் வந்தால் போனால் அடித்து தானே இருப்பது. இதிலே முன்னூறு பந்துகளை நின்றிழைத்து ஆடுவது என்பது ஒரு பெரிய விடயம். அதை சரியான முறையில் செய்கின்ற அணி வெற்றி பெறும். ஆனால் இந்த இலங்கை அணி இன்னும் திருத்திக் கொள்ள வேண்டிய விடயங்கள் பல இருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணத்தை வெல்லப் போகிறோம் என்றாலோ, இல்லாவிட்டால் இந்த சூப்பர் சிக்ஸ் சுற்றுக்கு செல்லப் போகிறோம் என்றாலோ நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்று இன்றைய நாளில் அடையப்பட்டது என்று நான் நம்புகிறேன். ஒன்று வென்றிருக்கிறோம். அதை விட இளைய வீரர்களுக்கான பொறுப்பை உணர்ந்து அவர்கள் தங்களுக்கு ஆடக்கூடிய ஒரு வழிவகை ஏற்படுத்தி இருக்கிறோம் இல்லையா? இந்த ஆரம்பத்திலே ஜனத் லியனகே, கமிந்து மெண்டிஸ், பத்தும் நிசங்க ஆகிய மூன்று இளம் துடுப்பாட்ட வீரர்கள் தான் பொறுப்பை உணர்ந்து தங்களை சீனியஸாக பாவித்து இந்த ஆடியிருந்தார்கள். அதுபோல் அசித்த பெர்னாண்டோ ஒரு சிரேஷ்ட வீரர், அவரை தள்ளி வைத்து விடுவோம். டில்ஷான் மதுசங்க என்ற இளம் வீரர் தான் முதல் ஓவர்களிலே கொடுத்த அதிகமான ஓட்டங்களை எல்லாம் மறந்து கடைசி ஓவரில் அவருக்கு மிக பெரும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆறு பந்துகளில் பத்து ஓட்டங்கள் என்ற நிலையில் அந்த பத்து ஓட்டங்களை கொடுக்காமல் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு வழங்கப்பட்ட வேளையில் சிக்கந்தர் ராசாவை போல்டாக்கி இருந்தார். அவர் எப்படி துடுப்படுத்த ஆடுவார் என்று சொல்லி தெரிந்தும் அந்த மிடில் ஸ்டம்பை குறிவைத்து அவர் போட்ட யோக்கர் பந்துக்கு சமானமான பந்து மிகச் சிறப்பானது. அங்கேயே எங்களுக்கு டில்ஷான் மதுசங்கவிடம் எவ்வளவு விஷயம் இருக்கிறது என்று சொல்லி தெரிந்திருக்கும். ஓகே, நான் ஏதாவது விடயங்களை தவறவிட்டிருந்தால் நீங்கள் சொல்லும் போது அதை கவனித்துக் கொள்கிறேன். மற்றபடி நான் இப்போது ஸ்கோர் விவரங்களை சொல்ல போறேன். இன்று ஜிம்பாப்வே நாணய சுழற்சியில் வந்தது ஹராரை போட்டி இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பித்தது. நாணய சுழற்சி பன்னிரண்டு நாற்பது அளவில் முதலில் துடுப்படுத்தாட இலங்கை அணி அழைத்தது. இலங்கையின் துடுப்பாட்டம் ஆரம்பத்திலே சிரித்து போனது. பத்தும் நிசங்க பதிமூன்று பந்துகளில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். மன்னிக்கும், நிஷான் மதுஷ்க பத்தும் நிசங்கோடு வந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் நிஷான் மதுஷ்க இப்போது ஃபார்மிலே இல்லை என்று ஒரு நாள் போட்டிகளின் போது தெரிகிறது. ஆனால் கழக மட்ட போட்டிகளில் சிறப்பான முறையில் ஆடி தேர்வாளர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து விட்டார். அவருக்கு பதிலாக இன்று நாங்கள் நுவனிந்து பெர்னாண்டோவை கூட ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக முயற்சி செய்து பார்த்திருக்கலாம் என்று தோன்றியது. அவ்வளவு தடுமாற்றம். அந்த பன்னிரண்டு பந்துகள் தடுமாறி பதிமூன்றாம் பந்திலே இழுத்தெடுத்து கிடக்கின்ற அந்த நோயாளி கடைசியாக உயிர் பிரிவதை போல ஆட்டமிழந்து போய்விட்டார். ஆனால் பத்தும் நிசங்கவும் குசல் மெண்டிசும் இணைந்து சத இணைப்பாட்டம் அதுதான் இலங்கையை போட்டிக்குள் கொண்டு வந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து மிகச்சிறப்பாக ஆடி என்று நூறு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இதில் பத்தும் நிசங்க தொன்னூற்றி இரண்டு பந்துகளில் எழுபத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். முதலில் ஆட்டமிழந்தவர் குசல் மெண்டிஸ், அவர் முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார் அறுபத்தி மூன்று பந்துகளில். இந்த சத இணைப்பாட்டத்துக்கு பிறகு அணி ஓரளவு திடம் பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு சதீர சமரவிக்ரம வந்தார். அவர் விட்டு இடத்திலிருந்து தொடர்ந்ததை போல மிக கிளாசிக்கான ஆட்டம். இன்று முப்பத்தைந்து ஓட்டங்களை தான் எடுத்தார். நாற்பது பந்துகளில் ஐந்து நான்கு ஓட்டங்கள், எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் மிகச் சிறப்பாக தன்னுடைய டிரைவ் கட்ஸ் அது போல தட்டிவிட்டு சிங்கிள் ஓடுவது என்று மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். ஆரம்பத்திலே பத்தும் நிசங்கவோடு முப்பது ஓட்டங்கள் இணைப்பாட்டத்துக்கு பிறகு அடுத்த இணைப்பாட்டம் என்னை பொறுத்தவரையில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் தான். ஆனால் அதிலே சதீர சமரவிக்ரம சரித் அசலங்கவையும் கட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டு சிறப்பாக ஆடியிருந்தார். பாராட்டக்கூடிய ஒன்று. சரித் அசலங்க இன்று மாற்றம் ஆறு ஓட்டங்கள். ஆனால் எல்லா நாளிலும் ஒருவரால் சிறப்பாக ஆட முடியாது. ஆனால் இன்றைய நாளில் முதல் விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட பிறகு, அதாவது முதல் ஐந்து விக்கெட்டுகள் நூற்று அறுபத்தோரு ஓட்டங்களுக்கு இழக்கப்பட்ட பிறகு புறப்பட்ட நூற்று முப்பத்தி ஏழு ஓட்ட இணைப்பாட்டம். எங்கே தொடங்குகின்றார்கள்? முப்பத்தி ஏழாவது ஓவரில் தொடங்குகின்றார்கள். முப்பத்தாறு ஓவரில் ஒரு பந்திலே தொடங்குகின்ற அந்த இணைப்பாட்டம் கடைசி பந்து வரை நீடித்தது. ஐம்பதாவது ஓவர் முன்னூறாவது பந்து வரை.
தொடங்கிய ஆட்டம் மிகச் சிறப்பாக அணியை கட்டமைத்து விக்கெட்டுகளை விடாமல் நம்பிக்கை ஒன்றை உருவாக்கி அதற்கு பிறகு வேகமாக அடித்து ஆடி கலக்கலாக ஆடியிருந்தார்கள். நூற்று முப்பத்தி ஏழு ஓட்ட இணைப்பாடு இந்த பதிமூணு ஓவர்களில், அதன் கடைசி பத்து ஓவரில் நூற்று பதிமூன்று ஓட்டங்கள். இதுதான் போட்டி அப்படியே ஜிம்பாப்வே படுத்து இலங்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தது. இலங்கை பந்து வீச்சாளர்களுக்கும் அது ஒரு திடம். நான் நேற்று என்ன சொன்னேன், இந்த ஆடுகளும் ஆர் பிரேமதாச மைதானத்தை போல, ஆனால் வழமை போல ஆர் பிரேமதாச மைதானம் போல குறைவான ஓட்டங்கள் பெறப்படுவதாக இருக்காது. இருநூற்று அறுபது இருநூற்று எழுபது என்பது ஓரளவு இங்கே பெறப்ப பெறப்படக்கூடிய அதை உச்ச ஓட்டங்கள் பாஸ் ஸ்கோராக இருக்கும் என்று பார்த்தால் இருநூற்று தொண்ணூறு ஓட்டங்களை இலங்கை தொட்டுவிட்டது. போக போக ஆடுகளத்தின் தன்மை மாறியது. அது ஜிம்பாப்வேக்கு துடுப்படுத்தாட இலகுவாக இருந்தது. அதுதான் அவர்கள் நாணய சுழற்சியில் வென்று ஷான் வில்லியம்ஸ் முதலில் துடுப்படுத்தாட இலங்கை அனுப்பியதற்கான காரணம். ஆனால் இங்கே குறிப்பிடக்கூடிய துடுப்பாட்டமாக இருந்தது ஜனித் லியனகே நாற்பத்தி ஏழு பந்துகளில் எழுபது ஓட்டங்கள், ஸ்ட்ரைக் ரேட் நூற்று நாற்பத்தி எட்டு, மூன்று ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்கள். அவர் இப்போது அணியில் ஒரு நிரந்தரமான இடம் பிடித்த வீரராக மிக லாபகமாக ஆடக்கூடிய ஒருவராக மாறிவிட்டார். பாராட்டுகளோடு நாங்கள் அவரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பினிஷராகவும் ஆடுகிறார் சரித். நான் சொல்லியிருந்தேன், சரித் கடந்த பங்களாதேஷ் தொடரும் போது இரண்டு பேரை அடையாளப்படுத்தி இருந்தார் அடுத்த பினிஷர்ஸாக. ஒருவர் ஜனித் லியனகே, இன்னொருவர் பத்தும் மன்னிக்கும் கமிந்து மெண்டிஸ். இரண்டு பேருமே என்று தங்களை நிரூபித்துக் கொண்டார்கள். கமிந்து எனக்கு பெரும் ஆச்சரியம் என்று சதீரவை நான்காம் இலக்கத்திலும் கமிந்துவை ஏழாம் இலக்கத்திலும் போட்ட போது நான் ஆச்சரியப்பட்டு பதிவு ஒன்றை இட்டிருந்தேன். உங்களில் பல பேரும் கவலைப்பட்டிருந்தீர்கள், என்னடா இது இப்படி நடக்கிறது என்று. பவனுக்கும் நுவனிந்துக்கும் இடமில்லை, சதீரவை மீண்டும் கொண்டு வருகிறார்கள் என்று பார்த்தால் இன்று கமிந்து மெண்டிஸ் தன்னை ஒரு பினிஷராக கொண்டு வந்தார். நூற்று ஐம்பத்தி எட்டு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டிலே நீண்ட காலமாக இலங்கை எதிர்பார்த்தது அந்த ஏழாம் இடத்துக்கான ஆட்டம். இரண்டு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தேழு. தேர்வாளர்கள் என்ன மாற்றத்தை வேண்டுமானாலும் அடுத்து வரப்போன்ற உலகக்கிண்ணம் வரை செய்யட்டும், ஆறாம் ஏழாம் இலக்கங்களில் இந்த இரண்டு பேரை மட்டும் வைத்திருக்கட்டும், இதுதான் என்னுடைய விருப்பம். எனவே இலங்கை இருநூற்று தொண்ணூற்று ஓட்டங்களை தொட்டது. ஜிம்பாப்வேயின் பந்துவீச்சிலே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் எங்கராவா. எனக்கு ஆச்சரியம், எங்கராவா உபாதை உற்றிருந்த உற்றிருக்காவிட்டால் இன்னும் அதிகமாக மிக நெருக்கம் ஒன்றை கொடுத்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கராவாவும் பிளஸிங் முசராபானியும் ஆரம்பத்திலே கொடுத்த அந்த அழுத்தத்தையும் சிகாந்தராசா இடைநடுவே கொடுத்த மிகச்சிறப்பான பந்துவீச்சு அழுத்தத்தையும் வேறு யாராலும் கொடுக்க முடியாமல் போயிருந்தது ஏமாற்றம்தான். ஜிம்பாப்வேயின் துடுப்பாட்டம் ஆரம்பித்தது. முதல் பந்திலேயே பிரான் பெனட்டை ஆட்டம் இழக்க செய்திருந்தார் அசித் பெர்னாண்டோ. துல்லியமான பந்துவீச்சு. அவரது பந்துவீச்சு அங்கெங்கே துடுப்பாட்ட வீரர்கள் நகரவிடவில்லை. எப்படியும் அந்த ஸ்ட்ரோக் மேக்கிங் கொண்டு செல்கிறார். அதைத் தொடர்ந்து நான்காவது பந்திலே பிரெண்டன் டெய்லர் ஆட்டம் இழந்தார். கமிந்து மெண்டிசிடம் பிடி கொடுத்து அத்தோடு ஜிம்பாப்வே தடுமாற ஆரம்பித்திருக்கும் என்று நினைத்தால் அடுத்த இணைப்பாட்டம் தான் முக்கியமானது. பென் கரானும் அவரோடு சேர்ந்து அணித்தலைவர் ஷான் வில்லியம்சன் சேர்ந்து மிகச் சிறப்பான இணைப்பாட்டம், சத இணைப்பாட்டம் வந்து நூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். கிளாசியான ஆட்டம் இரண்டு பேரும், அதுவும் வேகமாக. இலங்கை அணி ஆரம்பத்திலே தடுமாறிக் கொண்டதை போல அல்லாமல் இவர்கள் ஐந்துக்கு மேற்பட்ட ஐந்தரை ஓட்டங்களுக்கு கிட்ட ஒரு ஓவருக்கு எடுத்துக்கொண்டே போனார்கள். இதுதான் அவர்களுக்கு பிரஷர் குறைய ஒரு முக்கியமான காரணம். அவர்கள் கடைசி வரை எந்த ஓட்ட இலக்கையும் அடையக்கூடியதாக இருக்கும். சிகாந்தர் ராசாவும் இருக்கின்றார். ஆரம்பத்திலே ஓட்ட வேகங்களை மிகச் சிறப்பான முறையில் அடைந்ததால் ரிக்வயர்ட் ரன் ரேட் என்ற அழுத்தம் பிரஷர் அவர்களுக்கு இருக்கவில்லை.
எனவே அதுதான் அவர்கள் இலகுவாக கொண்டு செல்ல காரணம். இந்த நூற்று பதினெட்டு ஓட்டு இணைப்பாட்டத்துக்கு பிறகு இலங்கை பிரேக் த்ரூ எடுத்தது, விக்கெட்டுகளை எடுத்தது. நூற்று நாற்பது ஓட்டங்களுக்கு பென் கரான், முன்னதாக ஷான் வில்லியம்ஸ், அதுக்கு பிறகு நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களாக இருந்த வேளையில் வெஸ்லி மாதவரையும் ஆட்டம் இழக்கிறார். இந்த மூன்று பேரது ஆட்டமிழப்பும் கூட அவர்களை தடமாற செய்யவில்லை. இதில் ஷான் வில்லியம்ஸும் பென் கரானும் அரைசதம் அடித்திருந்தார்கள். பென் கரான் கரான் சகோதரர்களின் மற்றொருவர், அவர் எழுபது ஓட்டங்களை எடுத்தார். மிகச் சிறப்பான துடுப்பாட்டம். டெஸ்ட் அணியிலும் அதனால் தான் அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் முக்கியமான இணைப்பாட்டம் வந்தது. இங்கே பாருங்கள், இதிலே சிக்காந்தர் ராசாவும் டாம் முனியங்கோவும் இணைகின்ற டோனி முனியங்கோவும் இணைகின்ற வேளையில் ஜிம்பாப்வே நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். இலங்கைக்கு எப்படி ஜனத் லியனகே மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் ஒரு கட்டமைப்பான இணைப்பாட்டத்தை பெற்று ஆதிக்கம் செலுத்தினார்கள். அதே போல இவர்களும் நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டு இணைப்பாட்டம். கடைசி ஓவரின் முதல் பந்திலே சிக்கந்தர் ராசா ஆட்டம் இழக்கும் வரை தேவையான இரண்டு, தேவையான நான்கு, தேவையான சிங்கிள்ஸ் ஆறு என்று சொல்லி பொருத்தமான வேளையில் தெரிவு செய்து பொருத்தமான பந்துகளை தெரிவு செய்து ஓட்டங்களை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். சிக்ஸர் என்று சொல்லியிருந்தேன், ஒரு சிக்ஸரையும் எடுக்கவில்லை. எட்டு நான்கு ஓட்டங்களை சிக்கந்தர் ராசா எடுத்திருந்தார். அதுபோல டோனி முனியோங்கோ ஒரே ஒரு நான்கு ஓட்டம், ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில் நாற்பத்தி மூன்று. எப்படி இது சாத்தியமானது? மைதானத்தின் பரந்துபட்ட இடங்களை பார்த்தார்கள். சரியான டைமிங், ஆடுகள வியூகங்களை சரியான முறையில் அவதானித்து பந்துகளை அந்தந்த இடங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். இதனால் அவர்கள் ஓட்டங்கள் தாராளமாக கிடைத்துக் கொண்டே இருந்தன. பயப்படாமல் மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார்கள். ஓடுவது, ரன்னிங் பிட்வீன் the wickets எவ்வளவு முக்கியம், டாட் பால்ஸை எவ்வளவு குறைவாக சமாளிக்கலாம் என்பதை அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் நிரூபித்திருந்தார்கள். இலங்கை தான் ஆடிய முன்னூறு பந்துகளில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது பந்துகள் டாட் பால்ஸாக இலங்கைக்கு இருந்தன. ஆனால் ஜிம்பாப்வே அந்த அளவு தூரத்துக்கு டாட் பால்ஸை எடுத்துக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் அவர்கள் பவுண்டரிகளை எடுக்காவிட்டாலும் சிக்ஸரை எடுக்காவிட்டாலும் இந்த இரண்டு பேரும் எந்த ஒரு ஆறு ஓட்டத்தையும் எடுக்கவில்லை, ஓடிய ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். அசித பெர்னாண்டோவின் நாற்பத்தி ஒன்பதாவது ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று, ஆனால் அதிலும் ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். முக்கியமாக சிகாந்தர் ராசா. சிகாந்தர் ராசா சதம் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. இறுதி ஓவரில் வெற்றியோடு சதம் அடிக்க போறார் என்று பார்த்திருந்த வேளையில் தான் Dilshan Madushanka round the wicket, over the wicket வருகிறார். லெப்ட் ஆர்ம் போலர், அதாவது இடதுகை பந்து வீச்சாளருக்கு ஓவர் the wicket மூலமாக வருகிறார். சிகந்தர் ராசா விலகி அந்த பந்தை களத்தடுப்பாளர் இல்லாத ஃபைன் லெக் திசையிலே தட்டிவிடலாம் என்று பார்த்தால் அதுக்கு முதல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். இலங்கை பந்து வீச அதிக நேரம் எடுத்துக்கொண்டது. இதனால் இறுதி இரண்டு ஓவர்களில் இலங்கைக்கு சிக்கல் இருந்தது. ஒரு களத்தடுப்பாளர் முப்பது யார் வட்டத்துக்கு வெளியே நிற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு களத்தடுப்பாளர் வழமையாக ஐந்து பேர் நிற்கக்கூடிய இடத்திலே நான்கு பேர் தான் இலங்கை நிறுத்தி வைக்க வேண்டியிருந்தது. எனவே இது ஒரு பெரும் இலங்கைக்கு சிரமமாக ஒரு தண்டனையாக அமைந்து போனது. அதை பயன்படுத்தி தான் சிக்கந்தர் ராசா அப்படியான ஒரு நான்கு ஓட்டத்தை எடுத்தார் அசித்த பெர்னாண்டோவின் பந்துவீச்சிலே லாங் ஆஃப் திசையிலே. அதே போல ஃபைன் லெக் திசையிலே எடுக்கலாம் என்று பார்த்தால் மதுசங்கவின் வேகம் வழமையான பந்துவீச்சாளர்களை விட, இலங்கையின் மற்ற பந்துவீச்சாளர்களை விட இவரது வேகம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. துஷ்மந்த சமீர சிறப்பாக பந்து வீசினார், அதை பற்றி சொல்ல வேண்டும். ஆனால் மதுசங்க அவரை தாண்டி அந்த பந்தை போல்டாக்கி இருந்தார். அதே போல தான் எங்கராவா மாட்டிக்கொண்டு போல்டாகி இருந்தார். டில்ஷான் மதுசங்கவின் ஹேட்ரிக்கின் மூன்றாவது விக்கெட்டாக மாறியிருந்தார். பிராட் எவான்ஸும் இவரது பந்து வீச்சு எகிரி குதித்ததை தடுமாற வைத்து அவர் பிடி கொடுத்திருந்தார் அசித்த பெர்னாண்டோவிடம். எனவே ஹேட்ரிக் இலங்கையின் பந்து வீச்சாளர் ஒருவர் பெற்றுக்கொண்ட இன்னும் ஒரு ஹேட்ரிக்காக, ஒரு நாள் ஹேட்ரிக்காக அமைந்திருக்கிறது. எங்களுக்கு லசித் மாலிங்க அண்மையில் தான் ஹேட்ரிக் எடுத்து கொண்டாடியதை நேற்றைய நாளில் அனைவரும் பகிர்ந்து பரவசப்பட்டோம். மாலிங்க சொன்னார், ஐந்து ஹேட்ரிக் எடுத்த ஒரே ஒரு வீரர் என்று அவரது பெயரெல்லாம் பதிக்கப்பட்டு கொண்டாடப்படுகின்ற விடையில் இனிமேலும் தன்னால் அது முடியாது, இப்போது இருக்கும் நிலையில் தன்னால் முடியாது என்று சொல்லியிருந்தார். பார்த்தால் இன்று அதை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். இப்பொழுது டில்ஷான் மதுசங்க கிரிக்கெட்டின் அடுத்த எதிர்காலமாக மாறி இருக்கிறேன் என்று சொல்லி அவர் இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதிலே ஜோர்ஜ் ரொனால்ட் சொன்ன ஜிம்பாப்வே வின் பண்ணியிருந்தா இன்றைக்கு ஸ்ரீலங்கா டீமை கலாய்ச்சது நிச்சயமாக. அதில் கலாய்ப்பதற்கு கட்டாயமாக இடம் இருக்கிற சகோதரர், அதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக அப்படி தோல்வி விட்டால் கட்டாயமாக கலாய்க்கத்தானே வேண்டும். அது நாங்கள் விட்ட பிழைகள், இன்றைய நாளில் விடப்பட்ட பிழைகளை பற்றி இனி சொல்லும் போது உங்களுக்கு புரியும். எனவே ஷான் வில்லியம்ஸ் ஐம்பத்தேழு ஓட்டங்களை பெற்று ஆட்டம் எடுத்த பிறகு சிகாந்தர் ராசா எண்பத்தேழு பந்துகளில் தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை எடுத்து அபாரமாக ஆடி கிட்டத்தட்ட மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸாக வந்தவர், மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸாக வந்தவர் இறுதியாக டில்ஷான் மதுசங்கவிடம் ஆட்டமிழந்து போனார். டில்ஷான் மதுசங்க அந்த மூன்று விக்கெட்டுகளை எடுத்த பிறகு வாய்ப்பே இல்லாமல் போனது. பிளஸிங் முசராபானியும் டோனி முனியோங்காவும் இருந்தாலும் ஓட்டங்களை பெற முடியாமல் போயிருந்தது. கடைசி இரண்டு பந்துகளில் ஒன்பது ஓட்டங்கள் பெற வேண்டியிருந்தது. அப்போதே ஒரே ஒரு ஓட்டத்தை மட்டும் விட்டுக் கொடுத்து சிறப்பான முறையில் போட்டியை வென்று கொடுத்திருந்தார். இறுதியாக இலங்கை ஏழு ஓட்டங்களால் வென்றது. எனவே கடைசி ஓவரில் இரண்டு இரண்டு ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து மிகச் சிறப்பான பந்து பந்து வீசி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த டில்ஷான் மதுசங்க போட்டியின் சிறப்பாட்டக்காரர். ஆசித்த பெர்னாண்டோ ஐம்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். சமீர விக்கெட் எதையும் எடுக்கவில்லை, ஆனால் ஓட்டங்களை கட்டுப்படுத்தியிருந்தார். ஆனால் இந்த சமீர எங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலக கிண்ணம் வரை தேவையா, இப்படியே ஃபிட்டாக இருப்பாரா என்ற கேள்வியோடு நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு இந்த மிக மோசமான பந்து வீச்சாக நான் பார்த்தது தீக்ஷண. தீக்ஷண இறுதியாக தன்னுடைய பந்துவீச்சு பெறுபர்களை சரிபார்த்துக் கொண்டார். பத்து ஓவரில் நாற்பத்தி ஏழு ஓட்டங்கள். ஆனால் அவரது பந்து வீச்சு அவ்வளவு தூரம் எடுபடவில்லை. விக்கெட்டுகளை எடுப்பதற்குத்தான் அவர் மத்திய வரிசை ஓவர்களில் எங்களுக்கு தேவை, அதை சரியான முறையில் செய்யவில்லை. ஆனால் அசனக்கு என்ன செய்தார்? ஏனைய பத்து ஓவர்களில் தானும் கமிந்து மெண்டிஸை மட்டும் பகிர்ந்து கொள்ளாமல் ஜங்த் லியனகேக்கும் கொஞ்சம் கொடுத்தார். இதில் லியனகே எனக்கு சிறப்பாக பந்து வீசியதாக நான் நினைக்கிறேன். மூன்று ஓவர்களில் பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்தார். அசனக்கு நான்கு ஓவர்களில் இருபத்தெட்டு, கமிந்து மெண்டிஸ் மூன்று ஓவர்களில் முப்பத்தி மூன்று. இப்போது ஒரு விடயத்தை சொல்கிறேன். இதிலே இந்த நாளில் இலங்கை அணி ஆடிய ஆட்டம் இங்கே நண்பர் ஒருத்தரும் சொன்னது போல இருக்கிறது. நாங்கள் பெரிய அணிகளுக்கு எதிராக வெல்லும் என்ற ஆட்டமாக இந்த ஆட்டம் தெரியவில்லை எனக்கு. இன்னும் பொறுப்புணர்ந்து மற்ற வீரர்கள் ஆட வேண்டும். அதுபோல ஒரு நாள் போட்டிகளை ஆடுகின்ற அந்த புதிய கலை எங்களுக்கு தெரியாமலே இருக்கிறது. நிறைய தடமாறுகிறோம். ஒரு நாள் போட்டிகளை எப்படி மேனேஜ் பண்ணி ஓவர்களை கட்டுப்படுத்தி ஆடுவதெல்லாம் எங்களுக்கு புரியாத புதிராக இப்பொழுது பெரிய குழப்பத்தோடு இலங்கை அணி ஆடுகிறது. அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் போட்டிகள் இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு போய்விட்டன. ஒவ்வொரு அணியும் முதலில் ஆடும் போதே நானூறு ஓட்டங்களை குறிவைக்கிறது. இலங்கை தட்டு தடுமாறி முன்னூறு ஓட்டங்களை பெறுவதற்கே சிரமப்படுகிறது. இங்கே சஜித் நிசாம் சொல்கின்ற விடயம், இலங்கை சிறிய அணிகளுக்கு எதிராக எவ்வாறு விளையாடணும் என்பதை மட்டும் முயற்சிப்பதாக உணர்கிறேன். இவ்வாறு விளையாடி இந்தியா போன்ற பெரிய அணிகளை தோற்கடிப்பது கடினம். நிச்சயமாக சகோதரா, உங்கள் கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். Play with Zimbabwe, Holland, Ireland, then only we can see nail biters என்று பாலா தணிகாசலம் ஒரு கிண்டல் அடித்திருக்கின்றார். என்றைக்கு ஸ்ரீலங்கா விளையாடினதை பார்த்தா ஏசிய கப் கனவோட கனவா போயிடும். சகோதரா, ஒரு விடயம், இது ஆடு, இது ஒரு நாள் போட்டி.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகள் தான் ஆசிய கிண்ண போட்டிகள். எனவே இலங்கை அணியின் இந்த ஆட்டத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை ஜட்ஜ் பண்ண முடியாது. இந்தியாவுக்கு ஆசிய கிண்ணத்தில் அடிப்போம் நாம் வந்து ஆகாஷ் அகமன் சாஜித் நிசாமுக்கு சவால் விட்டுகிறார். ஓகே, இனிமேல் டிஆர்எஸ் மெத்தட் இல்லையா? இல்லை, இந்த தொடரில் இல்லை சகோதரா. ஜிம்பாப்வே கொஞ்சம் வறுமைப்பட்ட நாடு எங்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் தொழில்நுட்ப வசதியில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கதாக நான் நினைக்கிறேன். இன்றைய நாளில் அடுத்த போட்டிக்கும் கொண்டு வர மாட்டார்கள். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிக்கு வந்தால் அது நல்லது என்பதை நாங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. சரி, எனவே இன்றைய நாளில் மிகச்சிறப்பான முறையில் இலங்கை அணி ஆடியதாக நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் அதை பற்றி சொல்லுங்கள். இலங்கை அணியிடம் காணப்பட்ட பலவீனங்கள் என்ன என்ன என்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். ஆஹ் அதுபோல இன்னொரு முக்கியமான விடயம், குறிப்பாக இது ஒரு தடவை பார்த்து விட்டு வருகிறேன். ஓகே, அதுபோல இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒரு மாதிரியாக வென்றிருக்கிறோம் என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் இலங்கை அணி விட்ட தவறுகளை அடுத்த போட்டியில் இலங்கை திருத்திக் கொள்ளுமா என்ற கேள்வி ஒரு முக்கியமானது. இந்த நாளில் ஒரு மாதிரியாக இலங்கை வென்றுவிட்டது. ஆனால் சிக்கந்தர் ராசா போன்றோரை நாங்கள் உண்மையில் கொண்டாட வேண்டி இருக்கிறது என்பது உண்மை. இந்த நாள் ஹேட்ரிக் இறுதியாக தீக்ஷண பெற்றுக்கொண்ட ஹேட்ரிக்கு பிறகு நிகழ்த்தப்பட்டது. எனவே இறுதியாகவும் ஒரு ஹேட்ரிக் சாதனை நிகழ்த்தியவர் மகேஷ் தீக்ஷண. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே நியூசிலாந்து அணிக்கு எதிராக அவர் ஒரு ஹேட்ரிக்கை நிகழ்த்தியிருந்தார். இப்போது அவருக்கு இந்த ஃபார்முக்கு அப்படி ஹேட்ரிக்கை எடுத்தாரான்னு அவரை ஆச்சரியப்படக்கூடும். எனவே அதற்கு பிறகு ஏழு மாதங்களுக்கு பிறகு வீழ்த்தப்பட்ட ஒரு ஹேட்ரிக்காக மதுசங்கவின் ஹேட்ரிக் அமைந்திருக்கிறது. அதற்கு முதல் இந்த விடயத்தை குறித்துக் கொள்ளுங்கள். என்று ஹேட்ரிக் சாதனைக்கு முதல் ஆட்டம் எடுத்திருந்த வெஸ்லி மாதவரை தான் இதற்கு முதல் ஜிம்பாப்வே நெதர்லாண்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் ஹேட்ரிக் ஒன்றை ஹராரே இதே மைதானத்தில் நிகழ்த்தியிருந்தார் தீக்ஷணவுக்கு முதல். எனவே இன்று அந்த சாதனை இப்பொழுது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி. அதுபோல இந்த நாளில் புதிய தரவுகள் மற்றும் இதர விடயங்களை A R V Loshan Sports Facebook பக்கத்திலே பாருங்கள். இன்று போட்டியின் சிறப்பாட்டக்காரராக டில்ஷான் மதுசங்க தான் தெரிவாக இருக்கின்றார். அதுவும் சிறப்பு. எனவே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். அடுத்த போட்டியில் இலங்கை சில மாற்றங்களை கொண்டு வருமா பார்க்கலாம். இது இரண்டு போட்டிகள் அடங்கிய ஒரு நாள் தொடர் என்பதை மறந்துவிடாதீர்கள். இன்று வெற்றி பெற்ற இலங்கை அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனால் இந்த வெற்றி அவ்வளவு தூரம் திருப்தி அளிக்கவில்லை என்று ஒரு பக்கம் நினைத்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு திருப்தி என்றே நான் நினைக்கிறேன். நான் என்னை பொறுத்தவரையில் முடிவு ஒட்டுமொத்த முடிவை கேட்டால் தடுமாறித்தான் நாங்கள் வென்றிருக்கிறோம். ஏழு ஓட்டங்களாலான வெற்றி ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இதெல்லாம் வெற்றியா என்று சொல்லி பல பேர் கேட்கலாம். காரணம், இலங்கை தரப்படுத்தல் நான்காம் இடத்தில் இருக்கிறது, ஜிம்பாப்வே மிக கீழே இருக்கிறது. ஆனால் இளம் வீரர்களுக்கான பொறுப்புணர்ந்து ஆடக்கூடிய போட்டியாக இந்த போட்டி மாறி இலங்கை அணி வென்றிருக்கிறது. அதுவும் இந்த ஆடுகளம் பெரிய அளவில் கணிக்க முடியாத ஒரு ஆடுகளமாக இருந்த வேளையில் இந்த வெற்றி பெறப்பட்டிருக்கிறது என்று வரும்போது அதை நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு வெற்றி, கொண்டாடுவோம் சந்தோஷமாக. எனவே நாங்கள் இந்த நாளில் நேரலையை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள், பார்ப்போம். வேறு புதிய விடயங்கள் ஏதாவது எனக்கு நினைவு வந்தால் இன்னும் ஒரு நேரலை கூட இரவு நள்ளிரவு வேளையிலோ அதை அண்மிக்கின்ற நேரத்திலோ கொண்டு வர காத்திருக்கிறேன். நாளைய தினம் ஒரு முக்கியமான காணொலி பதிவு உங்களுக்காக வரும். அதுபோல அடுத்தடுத்த போட்டிகள் என்று வரும்போது ஏனைய முழுமையான விவரங்கள் மற்றும் இதர விடயங்களை கொண்டு வர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.